அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று மிக அற்புதமான நாள். நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் திருக்கரத்தால் எழுப்பப்பட்ட வடலூர் பெருவெளியில் இருக்கின்ற ஞான சபையில் ஏழு திரைகளும் விலக்கி ஆண்டவனுடைய தரிசனத்தை காட்டக்கூடிய நன்னாள். ஆம், இந்துக்களுக்கு எப்படி தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகள் இருக்கிறதோ, கிறிஸ்தவர்களுக்கு எப்படி கிறிஸ்துமஸ் போன்ற விழாக்கள் இருக்கிறதோ, இன்னும் பிற சமயத்தாருக்கு எப்படி விழாக்கள் இருக்கிறதோ, அதுபோல் சுத்த சன்மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் விழாக்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் மிக முக்கியமான நாள் இந்த தைப்பூச நன்னாள். இந்த தைப்பூச நன்னாளில் பெருமானார் எழுப்பிய ஞான சபையில் ஏழு திரைகளும் நீக்கம் செய்யப்பட்டு இறைவனுடைய காட்சி கொடுப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் மனிதர்களின் தேகத்தில் இந்த சிரம்தான் ஞான சபையாக விளங்குவதாக நம்முடைய பெருமானார் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆன்மாவை, அந்த ஆன்ம அறிவை நாம் தெரிந்து கொள்ள முடியாமல் அழுத்தமாக மூடியிருக்கக்கூடிய ஏழு திரைகளை பற்றித்தான் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். ஏழு திரைகளும் நீக்கப்பெற்று ஆன்மாவின் தரிசனம் கிடைக்கப்பெற்று ஆன்மாவிற்கு உள்ளே உள்ளொளியாகிய அந்த இறைவன் நம் தேகத்திற்குள் கலக்க வேண்டும் என்பதுதான் தைப்பூச நன்னாளின் சிறப்பு அம்சமாகும். அந்த வகையில் எந்த ஏழு திரைகள் மனிதர்களின் தேகத்தில் இருந்து விலக்கப்பட வேண்டும் என்பதை பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய அருட்பெருஞ்சோதி அகவலில் இருந்து நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் இந்த தைப்பூச நன்னாளில். அதில் பெருமானார் சொல்கிறார், கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி என்று பெருமானார் வகுத்த ஏழு திரைகளில் முதல் திரையாக பெருமானார் கருப்பு திரையை குறிப்பிடுகிறார். இந்த கருப்பு திரையின் தத்துவம் என்ன எனில், எல்லையே இல்லாத மா மாயை என்னும் மாயா சக்தியினால் உலக ஆசையை ஜீவர்களுக்கு மேலும் மேலும் உண்டாக்கி இறைவனின் அரசாட்சி இன்னவாறு உள்ளது என்று அறியாத வண்ணம் மறைப்பை கரிய பெரிய திரையாக ஏற்படுத்தியுள்ள அருட்பெருஞ்சோதி. அப்ப இந்த ஏழு திரைகளையுமே ஏற்படுத்தியது யார்? அருட்பெருஞ்சோதி என்னும் இறைவன்தான். மனிதர்களுக்கு வைக்கக்கூடிய தேர்வாக இந்த ஏழு திரைகளையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஏற்படுத்தி அந்த திரைகள் நீக்கம் செய்வதற்குண்டான வழிமுறைகளையும் நமக்கு கொடுக்கிறார். அப்போ முதல் திரையாக கருப்பு திரை எதை குறிப்பிடுகிறது என்ற என்று சொன்னால், மா மாயை என்று சொல்லப்படக்கூடிய உலகத்தின் பொருள்களின் மீதும் இன்ன பல விடயங்களின் மீதும் நமக்கு இருக்கக்கூடிய இச்சையை, ஆசையை மேலும் மேலும் அதிகப்படுத்தி இறைவனுடைய அரசாட்சியை தெரிந்து கொள்ள விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது இந்த கருப்பு திரை. இரண்டாவதாக பெருமானார் சொல்கிறார், பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. இரண்டாவது திரையாக பெருமானார் நீலத்திரையை நமக்கு கொடுத்திருக்கிறார். முதல் திரையாகிய கருப்பு திரை மாமாயை, இரண்டாவது திரையாகிய நீலத்திரை உடலை இயக்குகின்ற சிறப்புடைய உயிரானது உடலுக்குள் எப்படி வந்தது, எங்கே இருக்கின்றது என்றெல்லாம் அறியாத வண்ணம் கிரியா சக்தி என்கின்ற நீலத்திரையால் மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி. இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறோம், நமக்கு உடம்பு இருக்கு, நமக்கு உயிர் இருக்கு. ஆனா இந்த உடம்புக்குள்ள இந்த உயிர் எப்படி வந்தது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி இந்த உடலுக்குள் இந்த உயிர் எப்படி வந்தது, அது எங்கே இருக்கிறது என்றெல்லாம் நாம் அறிய முடியாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரியா சக்தி தான் நீலத்திரையாக இருக்கிறது. இப்ப முதல் திரை கருப்பு திரை மாமாயையாக இருக்கிறது. இரண்டாவது திரை உடலுக்குள் உயிர் எப்படி வந்தது என்பதையும் அந்த உயிரை நாம் அறிய விடாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரியா சக்தியாகவும் இருக்கிறது. அடுத்தபடியாக பெருமானார் சொல்கிறார், பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. அகவலில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பச்சை திரையை மூன்றாவது திரையாக பெருமானார் கொடுத்திருப்பார். இதையே பேருபதேசத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பச்சை திரை முதலாவதாக வந்திருக்கும். இந்த பச்சை திரை எதை நமக்கு தடுக்கிறது என்பதைத்தான் பெருமானார் இதில் சொல்கிறார். பச்சை திரை என்கின்ற பராசக்தியினால் மாயையை ஜீவனுக்கு தந்து இறைவன் விளங்கும் பரவெளியை மிக அழுத்தமாகவே மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி. இந்த திரை மிக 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 முக்கியமானது. இறைவன் இருக்கக்கூடிய வெளியை இறைவன் இருக்கக்கூடிய பரவெளியை மிக அழுத்தமாக மிக கடினமாக மூடியிருக்கக்கூடிய பராசக்தி என்னும் பச்சை திரைதான் இந்த திரை. இந்த பராசக்தி என்னும் பச்சை திரை எது என்று கேட்டால் மாயை, மயக்கம், ஆசை. நம்முடைய மயக்கம்தான், நம்முடைய மாயை தான் இறைவன் இருக்கக்கூடிய பரவெளியை நாம் அறிய முடியாமல் அடைய முடியாமல் மிக அழுத்தமாக மூடியிருக்கிறது. முதல் திரையாகிய கருப்பு திரை மாமாயை, இரண்டாவது திரையாகிய நீலத்திரை கிரியாசக்தி, மூன்றாவது திரையாக இருக்கக்கூடிய பராசக்தி என்னும் மாயை. அடுத்தபடியாக செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. அடுத்தபடியாக சிவப்பு திரை. இந்த சிவப்பு திரையாகிய இச்சா சக்தி என்ற ஒன்றை கொண்டு ஜீவன்களானது சித்துக்கள் விளங்குகின்ற அனுபவ வெளியை அடைய ஒட்டாது வெகு தொலைவில் நிறுத்தி வைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஒண்ணு இல்லைங்க, நம்மெல்லாம் ஜீவர்கள். அப்ப இறைவன் இருக்கக்கூடிய வெளி இருக்கு இல்லையா, அனுபவ வெளி. அந்த அனுபவ வெளியை அடைய முடியாமல் நம்மளை எங்க நிப்பாட்டிடுது? ரொம்ப தூரத்துல வெகு தொலைவிலேயே நிறுத்தி விடக்கூடியதுதான் இந்த செம்மை திரை. இந்த செம்மை திரைக்கு பெருமானார் கொடுக்கக்கூடிய பெயர் இச்சா சக்தி. சிவப்பு திரையாகிய இச்சா சக்தி என்ற ஒன்றை கொண்டு எல்லாமே இறைவன் தான் செய்கிறான். ஜீவன்கள் நாம எல்லாம் சித்துக்கள் விளங்குகின்ற இறைவனுடைய சித்துக்கள், எண்ணற்ற சித்துக்கள் விளங்கக்கூடிய அந்த அனுபவ வெளியை நாமல் அடைய முடியாமல் நம்ம ரொம்ப தூரத்திலேயே என்ன பண்ணிடுது இந்த இச்சா சக்தி நம்மை நிறுத்தி விடுகிறது. இதுதான் இந்த சிவப்பு திரையின் தத்துவம். அதற்கடுத்து பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பொன்மை திரை, மஞ்சள் திரை, மஞ்சள் வண்ணமுடைய பொன்மை திரையாகிய ஞான சக்தி என்னும் திரையால் சிவமாகிய பொருளை அடையக்கூடிய வெளியை நெருங்காத வண்ணம் தூரத்திலேயே நிறுத்தி வைக்கும் அருட்பெருஞ்சோதி. இப்போ சிவப்பு திரை என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இறைவனுடைய சித்துக்கள் விளங்கக்கூடிய அந்த அனுபவ வெளியை அடைய முடியாமல் நம்ம தூரமா நிப்பாட்டுச்சு சிவப்பு திரை. ஆனால் இந்த பொன்மை திரை, இந்த மஞ்சள் திரை நம்ம என்ன பண்ணுதுன்னா, ஞான சக்தி என்னும் ஒரு திரையை கொண்டு சிவமாகிய பொருளை, இறைவன், சிவம் என்று சொன்னால் இறைவன், இறைவன் தான் நாம் அடைய வேண்டிய பொருளும் கூட. பெருமானார் சொல்லுவார், கருணையும் சிவமே பொருள் என காணும் காட்சியும் சொல்வார். கருணையும் சிவமும், அப்ப கருணையும் தான் சிவமாக இருக்கிறது. அந்த சிவம் என்னும் பொருளை நாம் அடைய விடாமல், நெருங்க விடாமல், அந்த வெளியை அடையக்கூடிய வெளியை நாம நெருங்க முடியாமல் தூரத்திலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி ஞான சக்தியாக இருக்கிறது. இந்த ஞான சக்தி பொன்மை திரையாக, மஞ்சள் திரையாக இருக்கிறது. அதற்கடுத்து பெருமானார் சொல்கிறார், வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெள்ளை திரை, வெண்மை திரையாகிய ஆதிசக்தி என்னும் திரையால் உண்மையான இறைவனின் இருப்பிடத்தை அடையும் வெளியை மிக அருகிலேயே வைத்தும் மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி. இப்போ இந்த அஞ்சு திரைகளையும் கடந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இறைவன் இருக்கக்கூடிய இடத்த கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்துட்டாலும் அதை அடைய விடாமல் எது தடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வெண்மை திரை என்று சொல்லப்படக்கூடிய ஆதி சக்தி இறைவனுடைய இருப்பிடத்தை அடையும் வெளியை மிக அருகிலேயே வச்சிருந்தோம் ஒரு மறைப்பை ஏற்படுத்தி, இறைவனுக்கு நமக்குமான இடைவெளி என்பது மிக குறைவாக இருந்தாலும் அந்த இடத்திலும் ஓர் மறைப்பை ஏற்படுத்தி மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி என்று பெருமானார் கொடுக்கிறார். அதற்கடுத்து கடைசியாக கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஆறு திரைகளையும் கடந்துட்டோம். கருப்பு திரையை கடந்துட்டோம், நீலத்திரையை கடந்துட்டோம், பச்சை திரையை கடந்துட்டோம், செம்மை திரையை கடந்துட்டோம், பொன்மை திரையை கடந்துட்டோம், வெண்மை திரையையும் கடந்து விட்டாலும் கலப்பு திரைகளால் பல்வேறு திரைகளை ஏற்படுத்தி அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஆன்மீக திரையில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஞானிகள் புண்ணியர்கள் ஆகியோருடைய ஜீவனானது முடிவில் இறைவனுடன் கலந்துவிட முடியும் என்றும், இந்த உடம்பு அதற்கு தடை என்றும், கருதி பலர் வலுக்கட்டாயமாக தானாகவே உடம்பை விட்டிருக்கிறார்கள். ஆம், பெருமானார் தோன்றி சுத்த சன்மார்க்கத்தை கொடுப்பதற்கு முன்பு வரையில் ஞானிகளும் சித்தர்களும் பல்வேறு இறை அனுபவங்களை பெற்றிருந்தாலும் தங்களுடைய இந்த உடல்தான் இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கிறது என்று நினைத்து வலுக்கட்டாயமாக தங்கள் உடலில் இருந்து உயிரை நீக்கி இருக்கிறார்கள், இந்த உடலை விட்டிருக்கிறார்கள். ஆனால் பெருமானாருடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சித்தராக இருந்தாலும் தம்முடைய உடம்பை மண்ணுக்கோ நெருப்புக்கோ கொடுத்து விட்டால், அவர்கள் மரணம் அடைந்து விட்டால், அவர் அவர்கள் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவி வந்தே தீரும். இந்த உடலை விட்டு நீங்கிய ஜீவனானது தனித்து சென்று இறைவனை அடைய முடியாது. இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த தேகத்திற்குள் ஜீவன் இருக்கின்ற பொழுதே, இந்த உடம்பிற்குள் இந்த உயிர் இருக்கின்ற பொழுதே உடலோடும் உயிரோடும் அந்த இறை அனுபவத்தை பெற்று நாம் இறைவனாக மாற வேண்டும். அப்போ இந்த ஜீவனானது தனித்து இயங்காது அப்படின்னு பெருமானார் தெளிவாக சொல்கிறார். ஏன்னா அந்த உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த ஜீவனுக்கு எந்த விதமான அறிவும் இருப்பதில்லை. அது அடுத்த பிறவியை எடுக்கின்ற வரையில். இதைத்தான் பெருமானார் கலப்பு திரையாக எடுத்து கொடுக்கிறார். சிற்சக்தி என்கின்ற கலப்பு திரையால் இதுவரை ஏற்பட்ட அனுபவங்களை அடியோடு தோன்றாதவாறு மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி. இந்த கலப்பு திரை சிற்சக்தியாக இருக்கிறது. இந்த உடம்பை விட்டு உயிர் நீங்கிவிட்டால் அதுவரை பெற்ற அனுபவங்கள் எல்லாம் அடியோடு சுத்தமாக தோன்றாதவாறு மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி என்று பெருமானார் நமக்கு ஏழு திரைகளின் நிலைகளை பற்றியும் அருட்பெருஞ்சோதி அகவலில் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். அப்ப இந்த ஏழு திரைகளையும் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்தால் இந்த ஏழு திரைகளும் நம் தேகத்திற்குள் தான் இருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த திரைகள் அனைத்தும் நம்முடைய ராகாதிகளாக நம்முடைய குணங்களாக இருக்கிறது. இறைவனை அடைய விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. அப்படி இறைவனை அடைவதற்கு இந்த உயிரும் இந்த உடலும் எவ்வளவு முக்கியமானது என்பதை நமக்கு உணர வைப்பதற்காக இறைவனே இந்த ஏழு திரைகளையும் நம் தேகத்திற்குள் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த ஏழு திரைகளையும் நாம் நீக்கம் செய்து கொள்ள வேண்டும்.
இந்த ஏழு திரைகளையும் நாம் நீக்கம் செய்து கொண்டோம் என்று சொன்னால் தைப்பூச நன்னாளின் உண்மை தத்துவம் நம் தேகத்திற்குள்ளே தெரிந்துவிடும். ஏழு திரைகளும் நீக்கம் செய்யப்பட வேண்டும். எங்கு? மனிதர்களின் தேகத்திற்குள், புருவ மத்திக்குள் இருக்கக்கூடிய ஆண்டவனை, அந்த வெளியை, அவன் இருக்கும் இருப்பிடத்தை, அவனுடைய அனுபவங்களை, அவனுடன் கலக்கக்கூடிய நிலையை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏழு திரைகளையும் பெருமானார் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பக்தியினால், பெருமானார் நமக்கு வகுத்து கொடுத்த ஒழுக்கத்தினால், எல்லா உயிர்களையும் எந்த விதமான பேதமும் இன்றி பார்க்கின்ற ஜீவகாருண்யம் எனும் பெருந்தயவால் பெருமானார் வகுத்து கொடுத்த தவத்தால் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் ஏழு திரைகளும் நீக்கம் பெற்று இறைவனுடைய திருக்காட்சி நமக்கு தோன்றும் என்பதுதான் இந்த தைப்பூச நன்னாளின் சிறப்பு, உண்மை, வள்ளல் பெருமானார் கொடுத்த தத்துவம் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வந்தனங்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம்.